என் அன்புக்குரியவர்களே, இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகள் எந்நாளும் அசைக்கப்படாதிருப்பார்கள். வாழ்க்கையிலே நீங்கள் தள்ளாடுகிற பல சூழ்நிலைமைகள் வரலாம், அப்படித்தானே? ஒரு நஷ்டம் வந்துவிட்டால் தள்ளாடி போகிறீர்கள், பரீட்சையில் தோல்வி வந்துவிட்டால் தள்ளாடி விடுகிறீர்கள், நீங்கள் நினைத்தது போல காரியம் நடக்கவில்லை என்றால் உடனே தடுமாறி விடுகிறீர்கள், நீங்கள் நேசித்தவர்கள் உங்களை விட்டு சற்று பிரிந்து சென்றால் உடனே எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைக்கிறீர்கள். ஆனால் ஆண்டவர் இப்படிப்பட்ட பலவீனம் உள்ள மக்களை தன் பிள்ளைகளாக மாற்றி அவர்களை ஸ்திரப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சகரியா தீர்க்க தரிசன புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அந்நாளிலே கர்த்தர் எருசலேமின் குடிகளை காப்பாற்றுவார், அவர்களில் தள்ளாடினவன் அந்நாளிலே தாவீதை போல இருப்பான். இந்த வசனம் படிக்கும் பொழுது புரியாததை போல இருக்கிறது. ஆண்டவர் சிறைப்பட்டு போன தன் ஜனங்கள் திரும்ப எருசலேமுக்கு வரும் பொழுது அவர்களுக்கு நம்பிக்கையே இல்லை. திடமான ஒரு ராஜ்யமாய் இருந்தவர்கள் சிதறப்பட்டு எல்லா இடங்களுக்கும் துரத்துண்டு போனார்கள். இப்பொழுது இவர்களுக்கு என்ன நம்பிக்கை? எருசலேமுக்கு வந்திருக்கிறோம், நமக்கு என்ன பாதுகாப்பு? நமக்கு ராஜாவும் இல்லை, ஆளுகிற அதிகாரிகளும் இல்லை, எதுவுமே இல்லையே என்று நினைத்த நேரத்தில் வேத வசனத்தின் மூலமாய் கர்த்தர் தேற்றுகிறார். அந்நாளிலே கர்த்தர் எருசலேமின் குடிகளை காப்பாற்றுவார். எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்கள். வாழ்க்கையிலே தடுமாற்றங்கள், தள்ளாட்டங்கள் வரும் பொழுது கர்த்தர் உங்களை காப்பாற்றுவாராம். எப்படி நடக்கப் போகிறோம், எப்படி வாழப்போகிறோம், எப்படி முடியும் என்ற தடுமாற்றங்களெல்லாம் வரும் பொழுது கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார் என்று சொல்லிவிட்டு தள்ளாடினவன் தாவீதை போல இருப்பான் என்று சொல்லுகிறார். அதாவது ஒரு வீக் நேஷனாக அன்றைக்கு வந்த அந்த ஜனங்களை மீண்டும் தாவீதின் ஆட்சியிலே எப்படி ஒரு ஸ்திரமுள்ள ராஜ்யமாய் இஸ்ரவேல் இருந்ததோ அதே போல நான் திரும்பவும் உங்களை ஸ்தாபிப்பேன் என்று சொல்லுகிறார். தள்ளாடி போயிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை தாவீதை போல நான் மாற்றுவேன். தாவீதுக்கு எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ தடுமாற்றங்கள், வீழ்ச்சிகள், எதிரிகளின் போராட்டங்கள், அநியாயக்காரருடைய துன்மார்க்க செயல்கள், இவைகள் எல்லாம் வந்தது. துரத்துண்டு வனாந்திரத்திலே ஒரு தெள்ளுப்பூச்சியை போல அவர் அலைந்து கொண்டிருந்த நாட்களெல்லாம் இருந்தது. தள்ளாடினதை போல நாட்கள் இருந்தாலும் ஆண்டவர் தடுமாற விடவே இல்லை. முடிவிலே அவருடைய ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்தினார், பலப்படுத்தினார். அவருடைய கர்ப்பத்தின் பிறப்பாகிய சாலமோனை அவருடைய ஆட்சி பீடத்திலே அமர செய்தார். தாவீதின் ராஜ்யம் தள்ளாடவே இல்லை. கடைசி வரைக்கும் தாவீதின் சந்ததியிலே கிறிஸ்துவானவர் வருகிற வரைக்கும் அந்த சந்ததி தள்ளாடவே இல்லை. எனக்கு அன்பானவர்களே, ஏதோ சூழ்நிலையில் பலவீனப்பட்டு தள்ளாடி போயிருக்கிறீர்களா?
கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உன்னை தாவீதை போல உறுதியாக்கப் போகிறேன். உன் விசுவாச வாழ்வு உறுதியாகும், உன் ஜெப வாழ்வு உறுதியாகும். நீ என்னை ஆராதிக்கிற ஆராதனையிலே உன்னை நான் உறுதிப்படுத்துவேன். அங்கும் இங்குமாய் அலைந்து திரிகிற வாழ்க்கை அல்ல, என்னிலே நிலைத்திருக்கிற வாழ்க்கையை என் தாசனாகிய தாவீதுக்கு அருளின அதே கிருபைகளை நான் உனக்கும் தருகிறேன் என்று சொல்லுகிறார். தடுமாற்றங்கள் மாறும், தள்ளாடின நீங்கள் தாவீதை போல மாறிவிடுவீர்கள், உறுதியாய் வாழுவீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, தள்ளாடினவன் தாவீதை போல இருப்பார் என்று சொன்ன உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலைமையும் தன்னை அசைக்காதபடி தேவனால் பலப்படுத்தப்பட்ட தாவீதை போல உங்க பிள்ளைங்களை மாற்றுங்க. அவங்க குடும்பத்திலே மோதி அடிக்கிற சூறாவளி புயல்கள், ஆண்டவரே அலைகள், இவைகளுக்கு மத்தியில ஆண்டவருடைய கரம் கூட இருந்து உடைய ஜனத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தள்ளாடாமல் காத்து கொள்ளுங்க ஆண்டவர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துகிறவர், பலப்படுத்துகிறவர். தைரியம் கொண்டு இந்த நாளை துவங்குங்கள். தேவன் கூட இருப்பார். God bless you.